அளவுக்கு தப்லீக் ஜமாத் வந்து இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அதையும் நாம வந்து குறை சொல்ல முடியாது. அதுல ஈடுபடக்கூடிய மக்கள் இருக்காங்க பாருங்க, எதையும் எதிர்பார்த்து செய்யல. சில பெரியவர்கள் தலைவர்களுக்கு இருக்காருன்னு நமக்கு தெரியாது. சாதாரண மக்களை பொறுத்த வரைக்கும் போறாங்க பாருங்க, அதுக்காக வேண்டி அவங்க யார்ட்டையும் எதுவும் வாங்குறது இல்லை. அவங்க காசை செலவழிச்சு அவங்க கடையை போட்டுட்டு அவங்களுடைய உழைப்புகளை எல்லாம் வைத்தா செய்யறாங்க. அப்ப பொருளாதாரத்தை செலவு பண்றாங்க பாருங்க, அதெல்லாம் வந்து ஒவ்வொரு முஸ்லீம்கிட்டையும் இருக்க வேண்டிய ஒரு நல்ல விஷயங்கள். அதையும் நாம வந்து வரவேற்கத்தான் செய்யணும். இன்னும் சொல்ல போனா பெரிய ஒரு நிறுவனத்தினுடைய அதிபரா இருப்பார், பெரிய கோடீஸ்வரரா இருப்பார். அப்படி இருக்கக்கூடிய ஒருத்தர் என்ன செய்வார் தெரியுமா? அந்த தப்லீக்ல போனவுடனே அவரே சத்தி தூக்கிட்டு போவார், அவரே பெட்டி தூக்கிட்டு போவாரு. அங்க முறை வச்சு சமையல் பண்ணுவாங்க. முறை வச்சு ஒரு நாளைக்கு அவருடைய கடையில வேலை செய்வாரு, ஜமாத்துல போனாருன்னு வைங்க, ஒரு நாளைக்கு வந்து வேலைக்காரர் சமையல் செய்யணும், ஒரு நாளைக்கு முதலாளி சமையல் செய்யணும். அந்த மாதிரியாக ரெண்டு பேரும் சமையலுக்குன்னு ஒதுக்கி விட்டுருவாங்க. அப்ப அந்த தப்லீக்ல போய் வெளியூர்ல போய் யார்ட்டையும் வெளியூருக்கு போறாங்களே, அங்கேயே விருந்தாளியா போறவங்க போக மாட்டாங்க. அங்க போனா என்ன செய்வாங்க தெரியுமா? அவங்க தான் சாமா காசை கொண்டு போய் அவங்க அரிசி வாங்கி அதுல ஹோட்டல்ல போய் சாப்பிடுவாங்க. அப்படின்னு சாப்பிட மாட்டாங்க, ஹோட்டலுக்கும் போக மாட்டாங்க. அவங்க காசை போட்டு அவங்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அந்த மாதிரிலாம் இருக்குது. அது மாதிரி நிறைய பண்பாடுகள் அவங்கள்ட்ட வந்து தப்லீக்ல போகும்போது புறம் பேசக்கூடாது, இறை நினைவுல இருக்கணும், அது மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்கிறத பாக்குறோம். நள்ளிரவுல இருந்து தஹஜ்ஜத் தொழுகிறது, இதெல்லாம் வெளியில இருக்கும்போது அவங்களுக்கு இருக்க கடமையான தொழுகை மாத்திரம் இல்ல. இப்படியெல்லாம் நிறைய நல்ல விஷயங்கள் இருப்பதை நம்ம வந்து மறுத்தவங்க சொன்னா ஒரு பொய்யா போயிடும், மறுக்க கூடாது. உள்ள என்னவோ ஒத்துக்கணும். அதே நேரத்துல அவங்கள்ட்ட சில தவறுகளும் இருக்கிறது. அந்த தவறை நம்ம ஏன் சொல்றோம்னு கேட்டா அவங்க திருத்திக் கொள்வதற்காக வேண்டி. தப்லீக்ல சொன்ன பிறகு போன பிறகு தப்லீக்ல உள்ள நல்லதை செய்யுங்க, அதுல சில தவறுகள் இருந்தா தவிர்த்து கொண்டாதான் நம்ம தப்லீக்ல போய் எதுக்கு நம்ம ஈடுபடுறோம், மறுமைக்கு தானே. அப்ப அதுல தப்பை செஞ்சோம்னா அப்படி மறுமைக்கு வெற்றி கிடைக்கும். நம்ம நல்லதுக்காக வேண்டி போய் நம்ம லைஃப் எல்லாம் வீணாக்கி விட்டு கடைசியில அதுல வந்து குளிக்கிறதுக்குன்னு போயிட்டு செலவு குளிச்சுட்டு வரலாமா? அது வர முடியாது. குளிக்க போனா சுத்தமாயிட்டு தான் வரணும். அப்ப அந்த மாதிரி இல்லாம என்ன பண்றாங்கன்னு கேட்டா நிறைய சில தவறுகள்லாம் பண்றாங்க. என்ன தவறுன்னு கேட்டா நல்லதை சொல்லணும், தீமையை தடுக்க கூடாதுங்கிறாங்க. இப்படியே அவர்கள் வந்து தயாரிக்கப்படுறாங்க. அதாவது மெண்டலாவே எப்படி தயாரிக்கப்படுறாங்கன்னா, நன்மையை வந்து ஏவணுமே தவிர தீமையை தடுக்க கூடாது. தப்பு நடக்குன்னு வைங்களேன், நல்லது செஞ்சுக்கிட்டு இருந்தா தன்னால வந்து தீமை போயிடும். குடும்பத்துல இருந்துகிட்டா கூட தப்பு செஞ்சா கையால தடுன்னு மார்க்கம் சொல்லுது, வாயால தடுன்னு சொல்லுது. அவங்களுடைய மனைவி சினிமாவுக்கு போறதை அவங்களால தடுக்க முடியாது. நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் நல்லது, நல்லது சொல்லுவோம், கெட்டதை தடுக்க கூடாது. மகனுக்கு திருமணத்துக்கு வரதட்சணை வாங்கணும், அதை தடுக்க இல்லை. எங்க ஊர் வழக்கப்படிதான் நடத்தணும்னு ஒரு பொம்பளை ரெண்டு சாதிச்சு பப்ளிக் அமீருடைய மனைவியை சாதிக்க முடியுது. இவர் அங்க ஒண்ணு பொம்மையை ஏன்னு கேட்டா இவர் மெண்டலாக எப்படி சொல்லப்பட்டாரு, நம்ம பாட்டுக்கு தெளிவு மட்டும் தான் சொல்லணும். அதெல்லாம் அது என்ன என்ன வந்துடும், இது வந்து அது போய் வந்து இப்படி ஒரு பெரிய சொல்லிட்டு அதுக்கு உதாரணங்களை காட்டுறது. இருட்டு இருக்குது, வெளிச்சம் வந்து இருட்டு தன்னால போயிருதுல, வெளிச்சத்தை வச்சுட்டு மர இருட்டு ஒரு தனியா விரட்டிக்கிட்டா இருக்கணும், வெளிச்சம் வந்தால் இருட்டு தன்னால போயிடும் அப்படின்ற ஒரு உதாரணத்தை சொல்லிக் கொண்டு சொல்வார்கள். இது வந்து இப்படி உருவாக்கப்படுற ஒரு சமுதாயத்தினால அவர்களுடைய குடும்ப நாசமா போகுது, சொந்தக்காரன் சொல்ல முடியல, ஊர்ல உள்ள தீமையை கண்டுக்கிட முடியல, இவ்வளவு அயோக்கிய தனங்கள் ஊருக்குள்ள நடக்குது. அதெல்லாம் பார்த்தும் பார்க்காமல் இருக்கிறார்களே. தெரியாதவர்கள் இருப்பதற்கும் தெரிந்தவர்கள் இருப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறதா இல்லையா? எடுத்து வாசிக்கிற வசனம் தான் என்ன சொல்லுது? அவங்களுடைய தப்லீக்குடைய வசனங்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நன்மையை ஏவி தீமையை தடுக்கிற கூட்டம் இருக்கட்டும்ங்கிற அரபில வாசிப்புட்டு நன்மை மட்டும் ஏவணுங்கிறாங்க. யாமுருன பில் மஅரூஃபி யன்ஹவுன அனில் முன்கர், நன்மையை ஏவி தீமையை தடுக்கிற ஒரு கூட்டம் உங்கள இருக்கட்டும்னு சொல்லி வாசிப்பாங்க. ஆனால் செய்வது என்னன்னு கேட்டா, நன்மை வந்தா தீமை தன்னால போயிடும் அப்படின்னா எதுக்கு தீமையை தடுங்கன்னு அல்லாஹ் ஒண்ணு சொல்லணும், அல்லாஹ்வுடைய ரசூல் எதுக்கு தீமையை தடுக்கணும்? தொழுவுன்னு சொன்னதுக்காக வேண்டியா மக்காவுல வந்து எல்லாரும் அடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நோம்பு வையின்னு சொன்னதுக்காக வேண்டியா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடி வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? பச்சா வச்சுட்டு போயா அப்படின்னு போயிருக்க மாட்டாங்களா? நீ திருடாதடான்னு சொன்னதுக்கு தான் அடிச்சாங்க. நீ வட்டி வாங்காத, பொய் சொல்லாத, இப்படி காரியம் பண்ணாத, அதை செய்யாத, நன்மையை ஏவுனா அடி உத விழுவாது, தீமையை தடுத்தால் அடி உத விழும். நன்மை ஏவுவது என்பது நம்ம அறிவுரை சொல்றோம், அவர் வர சொல்லிட்டு போற நல்லது சொல்றாரு, போப்ப கேட்டா அப்படி போயிடுவான். தப்பு செய்யற ஒருத்தனை சட்டை பிடிச்சி நிப்பாட்டி இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லும்போது கோவம் வரும் அவனுக்கு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்பட எல்லா நபிமார்களும் அடி வாங்கினாங்களே, நன்மை ஏவுனதுக்கா கிடையாது, தீமையை தடுத்ததுக்கு தான். அப்ப அந்த மாதிரியான ஒரு மனவலிமை அற்றவர்களாக ஆகக்கூடிய ஒரு நிலைமை இருக்கு பாருங்க. இப்படி உருவாகுவார்களேயானால் ஒரு காலத்திலும் தீமை வந்து ஒழியாது. இருட்டு வந்தவன் வெளிச்சம் வந்தவன் விட்டு போயிருங்கிற உதாரணங்கள் எல்லாம் இதெல்லாம் மார்க்கத்துல வந்து சொல்லக்கூடாது. ஒரு இடத்துல வந்து மலம் இருக்குது, மலம் கழிச்சு வச்சுட்டான் வாசல்ல, இருட்டு வந்தா வெளிச்சம் போயிருங்க உதாரணப்படி அவங்களுக்குள்ள சண்டை தெளிச்சு போ, மலத்துக்கு மேல அத்தர் தெளிக்க முடியுமா? முதல் மலத்துக்கு எரிய போடணும், அப்புறம் அத்தர் தெளிக்கணும். அப்ப நீங்க வெளிச்சம் இருட்டு உதாரணம் காட்டின மாதிரி நான் மலத்துக்கு உதாரணம் காட்டுவேனே, உதாரணம் இல்லாம ஒரு ஆதாரணமாக இருக்கணும் உதாரணம் காட்டலாம். ஒரு மனிதன் தான் செய்கிற எதை வேண்டாலும் நியாயப்படுத்துற மாதிரி உதாரணம் காட்டலாம். உதாரணம் என்பது லாஜிக்கு இல்ல, அது அறிவுபூர்வமானது இல்ல, அல்லாவிடத்திலும் எடுபடாது. நீங்க ஒண்ணுக்கு உதாரணம் கூட நான் மாத்தி உதாரணம் காட்டுவேன், விளங்குதா? அதனால வந்து இதெல்லாம் பேசக்கூடாது. அல்லாஹ் வந்து நன்மை ஒண்ணு மட்டும்தான் சொல்றானா, தீமையை தடுக்க சொல்லலையா? அப்ப வரதட்சணை வாங்குற அந்த ஜமாத்துல முத்தவல்லி தப்லீக் அமீரா இருக்காரு, ஜமாத்துல வரதட்சணை வாங்குறாங்களே, ஏன் தடுக்க மாட்டேங்கிறாரு? ஏன் தடுக்க மாட்டேங்கிறாரு? தடுப்பது தனக்கு கடமை இல்லைன்னு ஒரு சொல்லப்பட்டிருக்கிறார். அவர் மேல குற்றம் இல்லை. அவர் எப்படி வார்த்தெடுக்கப்படுறாருன்னு கேட்டா, நாம வந்து தடுக்க தேவையில்லை, நம்ம நல்லது சொல்லிக்கிட்டே இருப்போம், அது பாட்டு ஒளிஞ்சிடும். ஒளிஞ்சிச்சா அதிகமா தான் ஆகிட்டு இருக்கு. ஒழிக்கிறதுக்குன்னு வேற வேற இயக்கங்கள் வந்த பிறகுதான் ஒளிஞ்சிட்டு இருக்கே தவிர இதனால் ஒழியவே இல்லை, ஒழியாது.
அப்ப இது ஒரு அவர்கள்ட்ட காணப்படுகிற ஒரு தவறை நம்ம பார்க்கிறோம். தயவு செய்து நீங்க நன்மையை போய் உங்களுக்கு கத்துக்கிட்டு வாங்க, தீமையை தடுக்கணும். தீமை விஷயத்தில் அவர்கள் சொல்லக்கூடிய காரியத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மர்ரா மின்கும் முன்கரன், உங்களில் ஒரு தீமையை ஒருவர் கண்டால், ஒருவர் கண்டால் தான் சொல்றாங்க, உலமா கண்டான்னு சொல்லல, மார்க்க அறிஞர் கண்டான்னு சொல்லல, ஒருவர் கண்டால் ஃபல்யுகையிர்ஹு பியதிஹி, கையால் அதை தடுங்க. ஃபஇல்லம் யஸ்ததி ஃபபிலிசானிஹி, முடியவில்லையானால் நாவினால் தடுங்கள். ஃபஇல்லம் யஸ்ததி ஃபபி கல்பிஹி, அதுக்கு முடியலையானால் உள்ளத்தால் தடுங்கள். இதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு போட்ட ஆர்டர். அதுக்கு மேல எந்த ஹசர்ஜி ஆர்டர் நமக்கு செல்லாது. அல்லாஹ்வுடைய தூதருடைய ஆர்டர் தான் நீங்க கடைபிடிக்கணும். தொழுகைக்கு அழைங்க, அதனால தீமையும் தடுங்க. இது வந்து அவங்கள்ட்ட உள்ள மிஸ்டேக்கை நான் கவனிக்கிறேன். இதனாலதான் நிறைய நிறைய தப்புகள் சமுதாயத்துல வந்து அவங்க குடும்பத்துல நடக்கிற தப்புகளை கூட அவர்களால் என்ன செய்ய முடியல. பெத்த மகள் வீட்டுல கிடையாது சாப்பிட போய் ரசூலா திரும்ப வந்தாங்க. அதான் தீமை தடுக்கிற மெத்தடு. போறாங்க, மகள் வீட்டுல திரைச்சீலை தொங்க விடப்பட்டிருக்கு, அலங்கார திரைச்சீலை, அதுல உருவங்கள்லாம் வரையப்பட்டிருக்கிறது. பெத்த மகள் வீட்டுல சாப்பிடாம வந்தாங்க பாருங்க, அதான் புறக்கணிச்சிடணும், மனசால இருக்கிறது. அப்படி செய்யக்கூடியவர்களாக நாம் உருவாக்கி இருக்கிறாங்களா? இல்ல, அது உருவாக்கல. அது போக வேற வேற எவ்வளவோ கடமைகள்லாம் இருக்கிறது. அந்த கடமைகளை பற்றி என்ன செய்வதில்லை, பேசுவதில்லை. இது எல்லாத்துக்கும் என்ன ஆகுதுன்னு கேட்டா, தனி நபர் மீது உள்ள அந்த பக்தியை அதிகப்படுத்துறாங்க. எந்த அளவுக்கு அதிகப்படுத்துறாங்கன்னு கேட்டா, இப்ப நாமெல்லாம் வந்து அதுல கால்பெல்லாம் கிடையாது. நம்மெல்லாம் 7 சில்லா 7 நாங்க 28 280 நாள் நாங்கெல்லாம் தொடர்ந்து போயிருக்கிறோம் தப்லீக்ல. போயிட்டு தான் நம்ம அதை பார்த்துட்டு தான் நம்ம சொல்றோம். அப்ப 280 நாள் வடக்கு ஆந்திராவுக்கு போயிருக்கிறோம், மத்திய பிரதேசம் போயிருக்கிறோம், டெல்லி போயிருக்கிறோம், எல்லாம் அந்த மேவாத்துமாங்கள அவங்களுடைய தப்லீக்குடைய கோட்டமாங்கள அங்கெல்லாம் கூட போயிருக்கிறோம், ராஜஸ்தானுக்கு போயிருக்கிறோம் தப்லீக்ல. பல மாநிலங்களுக்கு நாங்கள் வந்து சுத்தினா இருக்கலாம். அங்க நம்ம கண்ட ஒரு காட்சி என்னன்னு கேட்டா, அங்க வந்து தொழுகை நடக்கும், ஜமாத்துக்கு வர்றாந்தா அவங்க முதல்ல வந்து ஒரு முதல் சப்புல இருக்கணும், அடுத்து வந்து ஒரு அடுத்த சப்புல இருக்கணும். அப்ப வந்து இமாம் நிப்பாரு, ஹசர்ஜி அவர் லேட்டா வருவாங்க. அதுக்கு வரும்போது எல்லாம் வழி விடணும். ஹசர் முதல் சப்புல அவர் விடுறதுக்கான வழி விடுவாங்க. தொழுகை நடத்துவதற்கு விட்டா பரவாயில்லை, இமாம் போறான்னு சொல்லலாம். இமாம் வர ஒருத்தர் இருப்பாரு, இவர் தான் முதல் சப்புல நின்று தொழுகணும்னாருன்னா அவர் முதல்ல வரணும். இப்படி பராக்கு, அதாவது ஒரு வேற பராக்கு மாதிரி, பராக் பராக் சொல்ற மாதிரியான ஒரு டைப்பை பாக்குறோம். இது மாதிரியான விஷயங்கள், அவங்கள கையமைக்கி விடுறது, காலமைக்கி விடுறது, இந்த மாதிரியான அந்த மத குருமார்களுக்கு மற்றவர்கள் செய்யக்கூடிய மாதிரியான மார்க்க அனுமதிக்காத அளவுக்கு கூடுதல் மரியாதை, இதுகளெல்லாம் வந்து அவங்கள்ட்ட தவிர்த்து கொண்டார்களே ஆனால் அது ஒரு நல்ல விஷயமா தான் இருக்குங்கிறத ஃபர்ஸ்ட் விளங்கிக்கணும். இது அந்த இயக்கத்தை பத்தி இல்லை, நல்லது கெட்டது கலந்துருக்கு, அதுவே தனி தலைப்பா பேசுற அளவுக்கு விஷயம் அதுல இருக்கு. அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த தப்லீக்கு கூட்டு வந்தீங்கல்ல, பள்ளி வாசல்ல என்னென்ன தெரியும் கூட்டிட்டு வந்துட்டீங்க, அவனுக்கு நீங்க என்ன சொல்லிக் கொடுக்கணும்?
அவனுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணும்னு அல்லாஹ் ஒரு வேதத்தை தந்திருக்கிறான். இந்த வேதத்தை வச்சுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களை வந்து அழைச்சாங்க. இந்த வேதத்தை தான் தொழுகையில கூட ஓதி அந்த அரபு தெரிஞ்ச அந்த மக்களுக்கு அரபி தாய்மொழியா இருந்ததுனால அதுதான் அவர்களுடைய இதயத்துக்கு பெரிய அறிவுரையாக போதனையா இருந்தது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்ம அந்த அழைத்து கொண்டு வரக்கூடிய மக்களை வந்து Quran உடைய தர்ஜுமாக்களை, Quran உடைய மொழிபெயர்ப்புகளை தாலீம் என்ற பெயர்ல படித்திருப்பார்களே ஆனால் இந்த மாதிரியான இப்ப நான் சொன்ன அந்த குறையெல்லாம், ஆஹா Quran ல இப்படி இருக்குது, நம்மள தப்பு பண்ணிட்டு இருக்கிறோம் என்று விளங்கியிருப்பார்கள். Quran மாதிரியே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Hadheesகளும் பாதுகாக்கப்பட்டு ஏறக்குறைய அது எல்லா மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. Tamil ல கூட சஹீஹ் புகாரி முழுமையா வந்திருக்கிறது, வேற சில நூல்கள் அரையும் குறையுமா வந்து கொண்டிருக்கிறது. இப்படியாக கொஞ்ச நாள் அதுவும் முழுமை பெற்று விடக்கூடிய நிலை இருக்கிறது. எல்லா மொழியிலையும் உருதுலாம் எப்பவே புகாரி முஸ்லீம் எல்லாம் உருது மொழியில வந்துருச்சு. ஆங்கிலத்தில் பல Hadhees நூல்கள், 10க்கும் மேற்பட்ட Hadhees நூல்கள் வந்து முழுசாக மொழிபெயர்க்கப்பட்டு வந்து வெளியாகி கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? புகாரியை வாசிக்கலாம். ஒரு நாளைக்கு ரெண்டு Hadhees ஐ வாசிங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொன்னாங்கன்னு ஒரு நாளைக்கு தெரியட்டும். இல்ல காலையில அல்லாஹ் சொன்னதை பத்தி பேசுங்க, சாயந்தரம் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதை வாசிங்க. அதை விட்டுப்புட்டு என்ன பண்றாங்க? தாலீம் தொகுப்பு வந்து ஒருவர் எழுதின புஸ்தகம், ஜக்கரியா மௌலானான்னு சொல்லக்கூடிய ஒரு டோட்டலா அதுல உள்ள எல்லாத்தையும் எழுதினவர் யாருன்னா அவர் தான். அப்ப ஜக்கரியா மௌலானாங்கிறவர் வந்து ஒரு அவருக்கு நாங்கெல்லாம் நேரடியாக சந்தித்த ஆட்கள் தான். அவர்கள் அந்த காலத்துல முறிவு பையத்துக்கு வாங்கியிருக்கோம் நாங்கெல்லாம். வழங்குதா தப்லீக்ல போயிருக்கோம், சகாரம்பூருக்கு போய் அதனால பிரிண்டட் பையத்து கொடுப்பாங்க. அதனால அவர் எத்தனை எல்லாம் சொல்ல வேண்டியதெல்லாம் எழுதி தருவாங்க, வாங்கிட்டு வர்றது நம்ம அவர் ஷேகு முறிவுன்னு ஒத்துக்கிறது, இப்படி எல்லாம் இருந்துச்சு. அப்ப அவர் எழுதின அந்த நூல்களை தான் நாம வந்து படிக்கணுங்கிற மாதிரி சட்டமாக்கி வச்சுட்டாங்க அந்த நூல்ல. அந்த நூல் எப்படி எழுதப்பட்டிருக்குது நமக்கு தெரிஞ்சு வாழ்ந்த ஒருத்தர் அவர் எழுதின நூலைத்தான் பள்ளிவாசல்ல படிக்கணும்னு ஒரு சட்டமாக்குறீங்க யாரு? அதே மாதிரி அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்ல ஒரு குறிப்பிட்ட மனிதனுடைய புத்தகத்தை மட்டும்தான் படிப்பேன் என்று சொல்வதற்கு நீங்கள் யார்? சில ஊர்கள்ல சில சகோதரர்கள் Quran உடைய தர்ஜுமா படிச்சாங்கன்னா, தர்ஜுமா படிக்கிற Quran படிக்க தூக்கி என்று சொல்ற அளவுக்கெல்லாம், அல்லாஹ்வுடைய வேதத்தை படிக்கிறதுக்கு தடை செய்கிற அளவுக்கெல்லாம் அவர்களுடைய சிந்தனை மழுங்கடிக்கப்படுவதை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதனால வந்து Quran ஐ விட Hadhees ஐ விட தப்லீக்கில் உள்ளவர்களுடைய வேத புத்தகம் என்ற அளவுக்கு மூளைச்சலவை செய்யப்படுகிறார்கள். அதுல வந்து அது கரெக்ட், அதுல வரைக்கும் ஒரு வார்த்தைக்கு வார்த்தை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டு அதை பேசுகிற காட்சியை பார்க்கிறோம். இந்த அளவுக்கு என்று சொன்னால் Quran ல உள்ள சொல்றதா இருந்தா கூட அவங்களுடைய பேச்சுக்களை கேட்டீங்கன்னா Quran ல எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? அல்லாஹ் Quran ல சொல்லுவதாக பெரியார்கள் சொல்ல கேட்டிருக்கிறோம். எடுத்து பார்த்து நீங்க சொல்ல வேண்டியது, அல்லாஹ் Quran Tamil ல இருக்குது, அல்லாஹ் Quran ல சொல்றானா நீ வெறுமை பண்ணலையா அல்லாஹ் Quran ல சொன்னதை சொல்லும் போது கூட எப்படி இவர்கள் Bayan சொற்பொழிவை சொல்வார்கள் என்று கேட்டால், அல்லாஹ் Quran இல் சொல்வதாக பெரியார்கள் சொல்ல கேட்டிருக்கிறோம் அப்படி என்றுதான் சொல்லக்கூடிய அளவுக்கு Quran இலிருந்து ரொம்ப அவர்கள் அந்நியப்பட்டு நிற்கிற காட்சியை பார்க்கிறோம். அது மாதிரி இந்த பிரச்சார வகையில வந்து பொய்கள் நிறைய சொல்றாங்க. என்ன பொய்? அந்த ஊர்ல 40 கிலோ கட்டிட்டாங்க, இந்த ஊர்ல வந்து 4000 பேர் தப்லீக் இஸ்லாமிய ஆகிட்டோம், இந்த ஊர்ல தொழுகிட்டு இருக்கோமா விமானத்தை ஸ்டார்ட் பண்ணா விமானம் ஸ்டார்ட் ஆகல, நாங்க தொழுகிட்டு இருந்ததுனால விமானம் ஸ்டார்ட் பண்ண முடியல, ரயில் எடுத்தாங்க, நான் ரயில்வே ஸ்டேஷன் கொண்டு நேரம் தொழுகிட்டு அத்தனை இறஞ்சலா ரயில் இருக்க வேண்டியதான, பிரயாணத்திற்கு வேண்டியதான. இவர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து பிளாட்பாரத்துக்கு தொழுதாராம், ட்ரெயின் எடுத்துட்டாங்களாம், எடுத்தா வண்டி மூவ் ஆகலையாம், தொழுது வர்றீங்க நின்றுச்சான். இதெல்லாம் உங்களுக்கு என்னத்துக்கு? இந்த மாதிரி பொய் சொல்லி மார்க்கத்தில் பிரச்சாரம் பண்ணக்கூடாது. Islam தடுத்திருக்கிறது. உள்ளதை மட்டும் தான் பேசணும். Islam த்தை சொல்வதாக இருந்தால் உள்ளதை மட்டும் சொல்லி பேசணுமே தவிர, ஆதாரங்களை சொல்லி பேசணுமே தவிர, ரயில் நின்றுச்சு பஸ் நின்றுச்சுங்கிற விளையாட்டுலாம் வச்சுக்கிற கூடாது. இப்படியான விஷயங்களை உங்கள்கிட்ட பார்க்கணும். சரி, இந்த தாலீம் தொகுப்புக்கு வருவோம். இந்த தாலீம் தொகுப்பு என்ன? நிறைய Quran Hadhees க்கு மாற்றமான சமாச்சாரங்கள். உதாரணத்துக்கு நீங்க சொன்னது அந்த சகோதரி ஆயிஷா அவங்க சொன்னதை எடுத்துக்கிறோமே. ஹிலர் நபிங்கிறவங்க வந்து இன்னைக்கு வரைக்கும் உயிரோட இருக்கிறாங்க, அதுல எழுதி வச்சிருக்கு. நீங்க கேக்குறீங்கல்ல, நான் கேட்கிறேன், ஹிலர் நபி உயிரோட இருக்கிறாருன்னு சொன்னா ஜக்கரியா மௌலானாக்கு அது எப்படி தெரியும்? அல்லாஹ் சொல்லணும். அவர் உயிரோட இருக்கிறாருன்னா யாரு சொல்லணும்? அல்லாஹ் Quran ல சொல்லி இருக்கணும். Quran ல எந்த வசனத்துல அல்லாஹ் வந்து இப்படி சொல்றான்? இல்ல. சரி, அல்லாஹ் சொல்லல, அல்லாஹ்வுடைய ரசூலா சொன்னாங்களா? என்னை மாதிரி அந்த ஹிலர் ஒருத்தர் உயிரோட இருந்துகிட்டு இருக்காரு, அவர் வந்து சாக மாட்டாரு அப்படி சொல்லி ஈசா நபி பத்தி சொல்றோம்னா அது அல்லாஹ் சொல்றான். ஈசா நபியை பத்தி நம்ம சொல்றோம்னா யார் சொல்றா? அல்லாஹ் Quran ல சொல்றான், அல்லாஹ்வுடைய ரசூலும் சொல்றாங்க, இறுதி நாள்ல வருவாங்கிறத சொல்றாங்க. அப்ப ஈசா நபியை நம்ம அப்படி நம்புவதற்கு காரணம் என்னன்னு கேட்டா, நமக்கு எப்படி ஒரு உயிரோட இருக்க முடியும் என்ற அடிப்படையில் நம்ம கேள்வி கேட்கல. அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னாங்கன்னா நம்ம ஏத்துக்கிறோம். அல்லாஹ் நாடியதெல்லாம் செய்யக்கூடியவன். இது அல்லாஹ்வுக்கு பெரிய விஷயமே இல்லை. ஹிலர் நபி உயிரோட இருக்கிறது அல்லாஹ்வுக்கு பெரிய விஷயம்லாம் கிடையாது, நினைச்சதை இருக்க வைக்க முடியும். நான் கேட்கிறேன் தெரியுமா, அல்லாஹ் அப்படி சொன்னானா உங்களுக்கு? இல்ல. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்களா? இல்ல. அப்படின்னு பெரியார்கள் சொன்னார்கள்? அல்லாஹ்வும் சொல்லல, எந்த மனிதனா இருந்தாலும் இயற்கையா மரணிக்க வேண்டிய காலம் வந்தா மரணிச்சிருவான், அவ்வளவுதான். அவன் அவன் ஒரு ஜெனரேஷன்ல வாழக்கூடியவனுக்கு ஒரு டைம் அல்ல 65 வயசு 70 வயசு கொடுப்பான். இந்த 21ஆம் நூற்றாண்டு வாழ்ந்த ஒருத்தரை பத்தி பேசுறதா இருந்தா ஒரு 100 வயசுக்குள்ள மௌத்தா போயிட்டாங்கன்னு சொல்லணும். அவர் 5000 வருஷம் வாழ்ந்தார் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ அவங்க வாழ்ந்த காலத்துல ஒரு குறிப்பிட்ட எல்லா மனிதர்களும் எப்படி மௌத்தா போறாங்களோ அந்த காலகட்டத்தில் அவர் மௌத்தா போயிருப்பாருன்னா விளங்கணுமே தவிர, அவர் வந்து இன்னைக்கு